ஹாய், நம்ம இதுதான் மைதா மாவு. நாம் இப்போது மைதா மாவில் பரோட்டா செய்ய போகிறோம். அதுவும் சாஃப்டாக எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு முதல்ல ஒரு பவுல், அகலமான பவுலில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் இட்லி சோட்டா மாவு, சால்ட்டு, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அதுதான் அங்கே ஹைலைட். வீட்டில் சாதம் இருக்கும். சாதம் ஒரு பிடி, ஒரு 2 பிடி கூட எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஃபைனாக இந்தாங்க, எவ்வளோ நைஸாக. நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. அந்த விழுதை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி மாவு பிசைய போகிறோம். இது தாங்க ஃபஸ்ட்டு. ஓகே, ஹாய் காய்ஸ், இங்கே பாருங்கள், சாஃப்ட்டு பரோட்டா வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்றத தான் நான் வீடியோவாக காமிச்சிட்டு வரேன். ஆல்ரெடி மாவு என்னென்ன போடணும், மாவு சாஃப்டாக வரதுக்குன்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து கண்டினியூஷனாக நம்ம இதை எப்படி பரோட்டா மாதிரி நம்ம தட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதை நல்லா சப்பாத்தி உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. சரி, சாரி, நல்லா மெலீஸாக திரட்டிக்கோங்க. இந்த பரோட்டா அடிக்கிறவங்களாம் அடிப்பாங்க, அந்த மாதிரி நமக்கு அடிக்க வராது. அதனால் நீங்கள் மெலீஸாக திரட்டிக்கோங்க. மேக்ஸிமம் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். உருட்டிக்குதா? ஓகே, நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். மாவு போட்டு திரட்டினீங்கன்னா அது ஒட்டாது. நல்லா ஃபைனாக பண்ணிக்கோங்க. லென்த்தாக வரணும் பரோட்டாவுக்கு. நம்ம இது வந்து வேறு மாதிரி மெத்தடில் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, இந்த மாதிரி ஃபைனாக பண்ணிட்டீங்களா? இப்போது குக்கிங் ஆயில் அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஏன்னா பரோட்டா ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது உள் சைடு, அதுக்காக தான். நல்லா ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ் வச்சு பண்ணிவிடுங்க, இல்லையா கையிலேயே இந்த மாதிரி ஈவனாக பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம லைட்டாக இந்த மைதா மாவை அப்படி தூவி விட்டுடுங்க. தூவிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஓகே ஓகே, இப்போ என்ன பண்ணணும், இதை மடிக்கணுங்க. சிம்மில் வைமா. இதை வந்து நம்ம இது மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி ரெண்டு சைடும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி தூவணும். தூவிட்டு அப்படியே மடிச்சிடணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனையும் நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் மடித்து வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள்.
இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கைஸ், இங்கே பாருங்கள், இந்த சாஃப்ட் பரோட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு தெரியுதா? இப்போது இதில் பாருங்கள், லேயர் மாதிரி பார்த்தீங்களா? அப்படி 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 இதை நம்ம வேணும்னா இப்படி கூட இப்படி அடிச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி அடிக்கல. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எல்லா பரோட்டாவுமே உள்ள லேயர் மாதிரி இருக்குது பாருங்கள். என்ன ஒன்று எடுத்து காமிச்சிரு. சுடுது, பயங்கரமாக சுடுது. இதை பார்த்தீங்களா? அப்படியே பிரிஞ்சு வரும். சூப்பராக இருக்குங்க. சுடுதுங்க பரோட்டா. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் சாஃப்ட் பரோட்டா. Thank you. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு எங்களுக்கு சாஃப்ட் பரோட்டா. நான் வந்து 3 பரோட்டா எடுத்திருக்கேன். இதுக்கு தொட்டுக்க இன்ஸ்டன்ட் தக்காளி பூண்டு சட்னி. இதில் மிளகாத்தூள் போடக்கூடாதுங்க. வெறும் தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், இஞ்சி, வரமிளகாய் இதை மட்டும் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு தாளித்து விட்டுடணும், அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர். சாஃப்ட்டு சப்பாத்தி, தக்காளி பூண்டு வரமிளகாய் சட்னி, அட்டகாசமான காம்பினேஷன். ஸோ இந்த மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நான் வந்து டிஷ்ஷஸ் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதோட என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, சப்போர்ட் பண்ண அத்தனை சொந்தங்களுக்கும் என் மனதார நன்றி சொல்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thanks for வாட்சிங்.